ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரநூறு கிராம் மல்லிங்க, வரமல்லி, நூறு கிராம் சுக்கு, ஒரு ஸ்பூன் ஏலக்காய், ரெண்டரை ஸ்பூன் மிளகுங்க. இதுதான் அளவு. ஒன்றுக்கு பாதி நீங்கள் சுக்கு எடுத்துக்கணும். இதை மாதிரி பெருசு பெருசாக இருக்குது இல்லைங்களா அந்த சுக்கு, இதை நம்ம ஃபஸ்ட்டு உடச்சிடுவோம். இதை மாதிரி சின்ன சின்ன துண்டாக உடச்சிடணும். அதுக்கப்புறமா இதை இடி உரல் இருக்கும்ல நம்ம வீட்டில் தட்டுவோம் இல்லைங்களா, அதில் இதை தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த வரமல்லியை வெறும் வாணலியில் வறுத்துடலாம். வாசனை வர வரைக்கும் கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம் மிதமான தீயில். இப்போ சீசனபிள் நமக்கு கிளைமேட் மாறி இருக்கு இல்லைங்களா, இந்த சீசனுக்கு எல்லார் வீட்லேயும் இது இருக்கணுங்க. மல்லியை வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகை ஃபஸ்ட்டு கொட்டி வறுத்துட்டு அதுலேயே நம்ம ஏலக்காயை சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. கொஞ்ச நேரம் வறுபட்டால் போதும். இதை எடுத்து இப்போ நம்ம மல்லியோட சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். அது நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா சுக்கு, இந்த அளவுக்கு இடித்து வச்சுக்கிட்டா போதும். இதை இப்போ நம்ம வறுத்துக்கலாம். லைட்டாக சூடு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கருக விடாமல் வறுத்துக்கணுங்க. மிதமான தீயிலேயே வச்சு வறுத்து இதையும் அந்த மல்லியோடு சேர்த்து ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு சுக்கை மட்டும் எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். நான் அதை எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன். இப்போ மல்லியை சேர்த்து பவுட்ரு பண்ணுறேன். ரெண்டும் நல்லா பவுட்ரு ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து இதோ சுக்கோட கலத்துடுறேன் கலந்துடுறேங்க அந்த மல்லியை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சுக்குமல்லி காஃபி பவுட்ரு ரெடிங்க. இந்த சீசனுக்கு எல்லார் வீட்லேயும் இருக்கணுங்க. எல்லாராலையும் இதை செய்ய முடியாது. இதை எடுத்து ஒரு பாட்டிலில் நம்ம அடைச்சி வச்சுக்கலாங்க. அது பற்றி சேஃப்டியாக இருக்கும். நமக்கு எப்போ தலைவலிக்குதோ, கோல்டு, செரிமான பிரச்சனை, இந்த மாதிரி சமயங்களில் இதை ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு ஒரு ஸ்பூன் தேனோ, வடிகட்டினதுக்கப்புறம் தேனோ இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ கலந்து நம்ம குடிச்சிக்கலாம். இது நம்ம பயன்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இன்றைய காலகட்டத்தில் எல்லாராலையும் எல்லாமே செய்ய முடியல. ரெடிமேட் உலகமாக மாறிட்டுங்க. இதை உங்களுக்கும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் இதை பிஸ்னஸாகவும் செய்யலாம். ஒரு சூப்பரான பிஸ்னஸ் இது. நீங்கள் இதை அப்படியே ஒரு பேக்கெட் போட்டு ஐம்பது கிராம் பாக்கெட், நூறு கிராம் பாக்கெட் அதை மாதிரியும் போட்டு நம்ம சேல் பண்ணலாம். இதை நான் இப்போ பாட்டிலில் எடுத்து வச்சிட்டேன் பாருங்களேன். ஆமாங்க, இது அப்படியே இருக்கும். நம்மளை நமக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் நம்ம போட்டு குடிச்சிக்கலாம். வீட்டில் இருக்கவங்க, பெரியவங்க, சின்ன பசங்க எல்லாருக்குமே இது கொடுக்கலாம். நம்மளோட ஜலதோஷ பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனைகளும் இது க்யூர் ஆக்கக்கூடியது. நம்ம தாத்தா பாட்டிலாம் இதெல்லாம் அடிக்கடி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க தான். நம்ம தான் இப்போ அதெல்லாம் விட்டுட்டோம்.
இந்த தண்ணி ரெண்டு டம்ளர் எடுத்துருங்க. அதில் சுக்குமல்லி பவுடரை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ஒரு மூணு பேருக்கான அளவு தான் நான் போட்டிருக்கிறது. இதை நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், பொங்கி வருது பாருங்களேன். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம வடித்து எடுத்துப்போம். ரெண்டு கிளாஸ் வச்சு அதில் நான் இப்போ வடிகட்டிக்கிறேன். இது வடிகட்டினதுக்கு அப்புறமா இதில் நான் வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேங்க. உங்களுக்கு தேன் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சுகர் இனிப்பு ஜாஸ்தியாக குழந்தைங்களுக்கு கொடுக்குறோங்கிறதால நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்து எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் சுக்குமல்லி காஃபி. இதை மாதிரி பாக்கெட் போட்டு நீங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். உங் வில்லேஜ் சைடாக இருந்தால் அங்கே ஸ்கூல்லாம் இருக்கும், அங்கே டீச்சர்கிட்டலாம் போய் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். எந்த விஷயமுமே நம்ம பேசுகிறதுல தாங்க இருக்குது. இதை மாதிரி பாக்கெட் போட்டுக்கோங்க, அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுங்க. உங்களுக்கு தெரியும் சுக்கு எவ்வளோக்கு வாங்கினீங்க, மல்லி எவ்வளோக்கு வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதில் சேர்க்கக்கூடிய மிளகாய், இதுக்கெல்லாம் ஒரு ப்ரைஸ் கால்குலேட் பண்ணிக்கோங்க. நீங்களே பண்ணிக்கிட்டு அதுக்கு என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணலான்னு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ஐம்பது கிராம் நூறு கிராம் ஹோம்மேட் சுக்குமல்லி காஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேபிளும் நீங்கள் ஒட்டிக்கலாம். கலர் ஜெராக்ஸ் எடுத்து நம்ம அதை லேபிள் இந்த பேக்கெட் மேலே ஒட்டிக்கலாம். நல்ல ஒரு சேல்ஸ் ஆகுங்க. அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக சேல்ஸ் ஆகும். நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை தான் நம்மளோட ஆணி வேறேங்க. இந்த போல் வீடியோக்களுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.